இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இன்று இருபத்தி மூன்றாம் திகதி காலை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதம நீதியமைச்சர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என புதிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
ස්වාධීන රජයක් කෙනෙක් වුවත් අපේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ශක්තිමත්
கட்டமைப்புகளின் பலம் பொருந்திய தன்மை, அதே போலவே சட்டங்களின் பலம் வாய்ந்த தன்மை அவசியம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ගොඩනැගිල්ලගේ ශක්තිමත් බව ඒ වගේම නීතිමය ශක්තිමත් බව අවශ්‍යයි.
எனவே நான் முதலில் எமது நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டின் சனநாயகத்திற்காக எனது உச்ச அளவிலான அர்ப்பணிப்பினை எனது பதவிக்காலத்தில் வெளிக்காட்டுவேன்.
ඒ නිසා මා මුලින්ම රටේ රටේ දැනුවත් කරන්න කැමතියි.
நான் இந்த நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண பிரஜை.
මොකද මා මේ රටේ රටේ උපන් මා ඉන්ද්‍රජාලිකයෙක් නෙවෙයි.
ஆற்றல்கள் இருக்கின்றன, ஆற்றாமைகளும் இருக்கின்றன, நாம் அறிந்த விடயங்களும் இருக்கின்றன, அறியாத விடயங்களும் இருக்கின்றன.
මා මැජික් කාරයෙක් නෙවෙයි. මා මේ රටේ ඉපදුණු සාමාන්‍ය පුරවැසියෙක්.
ஆனால் என்னுடைய முதன்மை பணி ஆற்றல்களை உறிஞ்சி எடுத்து அறிந்தவற்றை ஒன்று திரட்டி மிகச்சிறந்த தீர்மானங்களை மேற்கொண்டு இந்த நாட்டை நெறிப்படுத்துவதாகும்.
හැකියාවන් තිබෙනවා හැකියාවන්. දන්න දේවල් තිබෙනවා නොදන්න. හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාර්යය
அதனால் அந்த கூட்டான இடையீட்டின் பங்காளியாவதே என்னுடைய பொறுப்பாகும்.
හැකියාවන් උරාගෙන දන්න දේ එක්කාසු කරලා වඩාත්
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றதை முன்னிட்டு இன்று யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியின் ஆதரவாளர்கள் வெற்றியை கொண்டாடினார்கள். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் வெற்றியை ஆதரவாளர்கள் பெருமகிழ்வோடு கொண்டாடினார்கள்.
தெரிவு செய்யப்பட்ட மக்களின் நாயகன் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு யாழ் மக்கள் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை முழுவதும் அஞ்சு லட்சம் ஐம்பத்தாறு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று, குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று வெற்றியினை பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வெற்றியானது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தனிப்பட்ட வெற்றியாக இல்லாத இவரது கொள்கைக்காகவும் நாட்டின் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றத்திற்காகவும் மக்களினால் வழங்கப்பட்ட மக்களின் வெற்றியாகும்.
மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் தற்போது இங்கு இல்லாமையினால் அவருக்கு பதிலாக ஒரு சிறிய வார்த்தைகளை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். சிவராசா இலக்கியதாசன் ஆகிய நான் மக்கள் தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட உறுப்பினராக உள்ளேன். தற்போது நாட்டின் நிலைமை சம்பந்தமான ஒரு சில வார்த்தைகளை கூறி நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை திருநாட்டிலே காலங்கள் கடந்து இன்று மக்களாட்சி மலர்ந்திருக்கின்றது. பிரித்தானியாவிடமிருந்து நாங்கள் போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரமானது எமது போராட்டத்தின் விளைவாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
மக்கள் சக்தியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல வருடங்களின் பின்னராக ஒரு மக்கள் பரிணாம வளர்ச்சியை அடைந்து இன்று ஒரு தேசிய மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்கின்றோம். இந்த வெற்றியானது இலங்கை திருநாட்டின் மக்களாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வெற்றியினால் தான் இன்று இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வெற்றிக்கு இலங்கை திருநாட்டின் ஒட்டுமொத்த மக்களுமே பொறுப்பு. எனவே இந்த வெற்றியினூடாக நாங்கள் நாட்டின் வளத்தினையும் நாட்டு மக்களின் எழுச்சியினையும் பெற்றுக்கொண்டு ஒரு புதிய அரசியலையும் புதிய வளர்ச்சியினையும் பெற்றுக்கொள்வோம் என்று உறுதிபட கூறிக்கொண்டு இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு அளித்த வாக்குகளை நாங்கள் சரிவென பெற்று வளப்படுத்திக் கொண்டு இந்த நாட்டை நல்ல வழியில் இட்டுச் செல்வோம் என்று எமது தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம்மோடு தோள் நின்று தோள் நின்று உழைத்த புத்திஜீவிகள் அனைவருக்கும் இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நாம் இந்த நாட்டை வளமாக்கவும் செழிப்பாகவும் மாற்ற உங்களுடைய உதவிகள் தேவை என்பதையும் ஆணித்தரமாக கேட்டுக்கொண்டு இந்த வேளையிலே மீண்டும் மீண்டும் எமக்கு வாக்களித்தவருக்கும் சரி வாக்களித்தவருக்கும் நன்றியை கூறி இனிவரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து பயணிக்க வேண்டுகின்றேன்.
இதேவேளை மன்னாரில் இன்றைய தினம் காலை பதினொரு முப்பது மணியளவில் ஜனாதிபதியின் ஆதரவாளர்களால் வெற்றி கொண்டாட்டமும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் பஜார் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட கிளையினால் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு வழங்கப்பட்டு தமது வெற்றியை அமைதியான முறையில் அவர்கள் கொண்டாடியிருந்தார்கள்.
மன்னார் மாவட்ட மக்கள் சார்பாக எமது மன்னாரிலே வாழும் அனைத்து மக்களும் ஜாதி வேத மதமின்றி அவ்வளவு இன மக்களும் சேர்ந்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மேன்மை தாங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை நாங்கள் வருக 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 என வரவேற்று அவரை நிம்மதியான சமா சமாதானத்தினை ஒரு ஏற்படுத்துவதற்காக இந்த ஜனாதிபதியை நாங்கள் பெருமையுடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்து அவரை வரவேற்கின்றோம்.
இதேவேளை புதிய பாதுகாப்பு செயலாளராக ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் இன்று திங்கட்கிழமை வழங்கப்பட்டது. இவரை தேசிய மக்கள் சக்தியுடன் அரசியலில் ஈடுபட்டதற்காக முந்தைய அரசாங்கம் கருப்பு பட்டியலில் சேர்த்திருந்தது. சம்பத் துயகொ துயகொண்டா இலங்கையின் உள்நாட்டு போரின் போது நைன் எம்ஐ டுவெண்டி போர் தாக்குதல் ஹெலிகாப்டர் படைப்பிரிவின் விமானியாக செயற்பட்டிருந்தார். புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்காவிற்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி தனது அறிக்கையில் தெரிவித்த போது, சீன அரசாங்கத்தின் சார்பிலும் மக்களின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கையும் சீனாவும் பாரம்பரிய நட்பு அயல் நாடுகள். இரு நாடுகளும் ராஜதந்திர உறவை ஏற்படுத்தி அறுபத்தி ஏழு வருடங்களாகின்ற நிலையில் இரு நாடுகளும் பரஸ்பரமாக ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வையும் ஆதரவையும் வழங்கி வருகின்றன. இதன் மூலம் இரு நாடுகளும் நட்புறவு மிக்க சகவாழ்வு, வெவ்வேறு அளவிலான நாடுகளுக்கிடையிலான பரஸ்பரம் நன்மை அளிக்கக்கூடிய ஒத்துழைப்பு ஆகியவற்றிற்கான சிறந்த உதாரணங்களாகும். நான் இலங்கை சீன உறவுகளுக்கு பெரும் முக்கியத்துவத்தை வழங்குகின்றேன். உங்களுடன் பாரம்பரிய நட்புறவை முன்னெடுப்பதற்கும் பரஸ்பர அரசியல் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும் புதிய பட்டுப்பாதை திட்டத்தில் வெற்றிகரமான விடயங்கள் சாதிப்பதற்கும் நான் ஆர்வமாக உள்ளேன் என்று சீன அரசு தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பதவியேற்ற பின்னர் டெல்லி வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய மத்திய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரிலேயே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக colombo தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி அடைந்துள்ளார். இந்த வெற்றியை தொடர்ந்து முதல் ராஜதந்திர சந்திப்பாக கொழும்பில் உள்ள இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமாரவை நேற்று இரவு நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதன் போது பதவியேற்ற பின்னர் டெல்லி வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மெய்வழி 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 மெய்வழி.